நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து 1964ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படங்களைப் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த லிஸ்டில் முதல் படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், என்.டி. ராமராவ், ஆர். முத்துராமன், சாவித்ரி, தேவிகா மற்றும் பலர் நடித்து வெளிவந்த கர்ணன். இந்த படத்துக்கு இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி, இயக்கம் பி.ஆர். பந்துலு, தயாரிப்பு பி.ஆர். பந்துலு. இந்த படம் வெளியான தேதி 14/1/1964. இந்த படம் திரையரங்குகளில் 100 நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் இரண்டாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், எஸ்.எஸ். ராஜேந்திரன், விஜயகுமாரி மற்றும் பலர் நடித்து வெளிவந்த பச்சை விளக்கு. இந்த படத்துக்கு இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி, இயக்கம் ஏ. பீம்சிங், தயாரிப்பு அரங்கண்ணல் வேல் பிக்சர்ஸ். இந்த படம் வெளியான தேதி 3/4/1964. இந்த படம் திரையரங்குகளில் 100 நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் மூன்றாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், தேவிகா மற்றும் பலர் நடித்து வெளிவந்த ஆண்டவன் கட்டளை. இந்த படத்துக்கு இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி, இயக்கம் கே. சங்கர், தயாரிப்பு பி.எஸ். வீரப்பா, பிஎஸ்வி பிக்சர்ஸ். இந்த படம் வெளியான தேதி 16/6/1964. இந்த படம் திரையரங்குகளில் 70 நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு சராசரி வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் நாலாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சாவித்ரி, எஸ்.எஸ். ராஜேந்திரன், கே.ஆர். விஜயா மற்றும் பலர் நடித்து வெளிவந்த கை கொடுத்த தெய்வம். இந்த படத்துக்கு இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி, இயக்கம் கே.எஸ். கோபாலகிருஷ்ணன், தயாரிப்பு எம்.எஸ். வேலப்பன், ஸ்ரீ பொன்னி புரொடக்ஷன்ஸ். இந்த படம் வெளியான தேதி 18/7/1964. இந்த படம் திரையரங்குகளில் 100 நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் ஐந்தாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சரோஜா தேவி, எம்.ஆர். ராதா, சவுகார் ஜானகி மற்றும் பலர் நடித்து வெளிவந்த புதிய பறவை. இந்த படத்துக்கு இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி, இயக்கம் தாதா மிராசி, தயாரிப்பு சிவாஜி பிலிம்ஸ். இந்த படம் வெளியான தேதி 12/9/1964. இந்த படம் திரையரங்குகளில் 100 நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் ஆறாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், தேவிகா, சந்திரகாந்தா மற்றும் பலர் நடித்து வெளிவந்த முரடன் முத்து. இந்த படத்துக்கு இசை டி.ஜி. லிங்கப்பா, இயக்கம் பி.ஆர். பந்துலு, தயாரிப்பு பி.ஆர். பந்துலு. இந்த படம் வெளியான தேதி 3/11/1964. இந்த படம் ஒரு சராசரி படமாகவே அமைந்தது.
இந்த லிஸ்டில் ஏழாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் 100வது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சாவித்ரி, நாகேஷ் மற்றும் பலர் நடித்து வெளிவந்த நவராத்திரி. இந்த படத்துக்கு இசை KV Mahadevan, இயக்கம் AP Nagarasan, தயாரிப்பு AP Nagarasan. இந்த படம் வெளியான தேதி 3/11/1964. இந்த படம் திரையரங்குகளில் 100 நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது.
இது போன்ற அரிய தகவல்களுடன் கூடிய தரமான வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்க இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தா ஒரு லைக், கமெண்ட் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.